திருக்கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுறோம் தெரியுமா? கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கும்போது அது எப்படி சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை தீப நாளாக மாறிச்சு? கார்த்திகை தீபத்தன்று ஏன் திருவண்ணாமலையில் சிவபெருமான் பெரும் ஜோதியா காட்சி தராரு? கார்த்திகை தீபத்துக்கு நாம ஏன் வரிசையாக விளக்கு ஏத்துறோம் தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீபம் உருவானதுக்கு பல வரலாறுகள் இருக்கு. அதுல ஒன்று, ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானின் கண்களை விளையாட்டாய் தன் கைகளால் மூடுறாங்க. அந்த நொடி பிரபஞ்சமே இருட்டா மாறிடுச்சு. உலக உயிர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இந்த செயலால் பார்வதி தேவிக்கு பாவம் உண்டாச்சு. பாவ விமோசனம் தேடி பார்வதி தேவி காஞ்சிபுரம் வராங்க. அங்கு சிவனை நோக்கி கடும் தவம் இருக்காங்க. அங்கு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு காட்சி தராரு. திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலைக்கு வரும்படி பார்வதி தேவி கிட்ட சிவன் சொல்றாரு. பார்வதியும் திருவண்ணாமலை பவளக்குன்று மலையில வசிச்சுட்டு வந்த கௌதம மகரிஷி உதவியோட பர்ணசாலை அமைத்து தவம் இருக்காங்க. அப்ப பௌர்ணமி நாளில் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் வேளை வருது. அந்த சமயம்தான் ஈசன் அன்னை பார்வதிக்கு காட்சி கொடுத்து தன் இடப்பாகத்தில் பார்வதியை ஏற்று ஆட்கொள்கிறார். அந்த நாள் தான் திருக்கார்த்திகை நாளாக கொண்டாடப்படுகிறது. திருக்கார்த்திகை நாளன்று நாம் ஏன் வரிசையா விளக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு கதை இருக்கு. ஒரு முறை கைலாயத்தில் நெய் தீபம் ஒண்ணு எரிஞ்சிட்டு இருந்தது. அது அணையிற சமயம் வருது. அந்த நேரத்துல நெய் வாசனைக்கு ஒரு எலி வந்து அந்த திரியை புடிச்சு இழுக்க தீபம் ரொம்ப நல்லா எரிய ஆரம்பிக்குது. அந்த இடத்தில் சிவபெருமான் அசரீரியாக எலிக்கிட்ட சொல்றாரு, அணைய இருந்த தீபத்தை நன்கு எரிய வைத்த நீ அடுத்த பிறவியில் பணம் புகழ் அனைத்தும் கொண்ட மகாபலி சக்கரவர்த்தியாக நீ பிறந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருப்பாய்ன்னு சொல்ல, எலி அடுத்த பிறவியில் மகாபலியாக பிறக்க செல்வ செழிப்பு மற்றும் திறமைகள் அதிகம் கொண்டதால் மகாபலி சக்கரவர்த்திக்கு அகங்காரமும் சேர்ந்து இருந்தது. தன் பட்டாடை தரையில் புரளும்படிதான் அவர் நடப்பாரு. ஒரு முறை சிவன் கோவிலில் அவர் அப்படி நடந்து போனப்ப அங்கிருந்த தீபத்தில் அவருடைய ஆடை பட்டு எரிய ஆரம்பிக்குது. அந்த நெருப்பு அவர் உடலிலும் பட்டு உடல் புண்ணாகுது. அப்ப ஆணவம் நீங்கிய மகாபலி சிவன் கிட்ட தன் உடற்புண்களை போக்குமாறு கேட்க சிவன் தனக்கு தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றுமாறு சொல்ல மகாபலியும் அவ்வாறே செய்கிறாரு. அப்ப ஒரு கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி நாளன்று கிருத்திகை நட்சத்திரம் ஏற்படும் போது சந்திரன் சஞ்சரிக்கும் வேளையில் ஒரு பெரிய தீப்பிழம்பாக மகாபலிக்கு சிவன் காட்சியளிக்க மகாபலி உடலில் இருந்த புண்கள் அனைத்தும் நீங்கிடுது. இவ்வாறு மகாபலி தொடங்கி வைத்த தீப வரிசை வழிபாடுதான் கார்த்திகை தீப திருவிழாவா கொண்டாடப்படுது. தீபங்களை வரிசையாக ஏற்றி சிவபெருமானை மனமுருகி வேண்டினால் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். மகாபலியாக மாறிய எலிக்கு கிடைத்த அருள் போல் சிவபெருமானின் அருள் நமக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.